Praise the Lord. பிள்ளைகள் தேவனால் அங்கீகரிக்கப்படாமல் போகிற காரியங்கள் உண்டு. ஏன் அது நடக்குது? ஏன் ஒரு பெற்றோருக்கு பிறக்கிற பிள்ளைகளை ஒரு பிள்ளை தேவனால் அங்கீகரிக்கப்படுது, இன்னொரு பிள்ளை தேவனால் அங்கீகரிக்கப்படலை? அதற்கு காரணம் அந்த பிள்ளையா? இல்லை. அதற்கு காரணம் அந்த பிள்ளை தேவனால் அங்கீகரிக்கப்படாமல் போவதற்கு காரணம் அவர்களுடைய பெற்றோர். பெற்றோர்கள் செய்கிற பாவம் அந்த பிள்ளை மேல் கடந்து வருகிறது நிமித்தம் அந்த பிள்ளை செய்கிற எந்த காரியமும் தேவன் ஏற்றுக்கொள்ள முடியாமலே போகுது. வேதத்தில் இதுக்கு ஆதாரம் இருக்குது. ஆதியாகமம் 4வது அதிகாரத்தை வாசிச்சோன்னா, ஏவாள் செஞ்ச பாவம், ஆதாம் செஞ்ச பாவம், அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியை வாழ ஆரம்பித்ததுக்கு அப்புறம் முதல் குழந்தை பிறக்குது. அவருடைய பெயர் காயீன். அவர் தேவனுக்கு ஒரு பலி செலுத்தணும்னு கொண்டு வரும்போது தேவன் காயினையும் அங்கீகரிக்கலை, அவருடைய காணிக்கையும் அங்கீகரிக்கலை. காரணம், கணவன் மனைவி செய்த பாவம், கர்த்தருடைய கட்டளையை மீறி பாவத்தில் ஈடுபட்டது. இது அந்த பிள்ளை மேலே இறங்கிருது. அந்த பிள்ளை அறியாமலே தேவனால் அங்கீகரிக்கப்படாமல் போகுது. அப்போ திருமண வாழ்க்கையில் இணைந்த ஒவ்வொருத்தருமே தன்னுடைய இஷ்டத்திற்காக அந்த திருமண வாழ்க்கையை வாழாம, அந்த திருமணத்திற்கான கனத்தை கொடுத்து தங்களுடைய சுபாவங்களை மாற்றிக்கொண்டு அடுத்த சந்ததிக்காக தங்களை சுத்திகரித்து கொண்டு அந்த பிள்ளைகளை பெற்றெடுக்கும் போது அந்த பிள்ளைகள் கர்த்தரால் அங்கீகரிக்கப்படுது. இதற்கு வேதத்திலையும் ஆதாரம் இருக்குது. தாவீது சொல்லுவார். தாவீது அநேக நேரங்களில் ஒரு விழுந்து விழுந்து எந்திரிப்பார். ஒரு காரியத்தில் மட்டும் அவர் விழுந்து எந்திரிக்கலை, அநேக காரியங்களில் விழுந்து எந்திரிப்பார். அப்போ சங்கீதம் 51:5 அவர் சொல்றாரு, என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள். அதாவது நான் உருவாகும் போதே என் தாய் பாவத்தில் இருந்தாங்க, அதனால தான் எனக்கு இவ்வளவு பாதைகளை நான் போக வேண்டியதாக இருந்துச்சு, நானும் பாவத்தில் விழ வேண்டியதாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறார். இதை தாவீது கண்டுபிடிச்சிக்கிட்டார். ஸ்திரீகள் இதில் அதிக பங்கு வகிக்கிறாங்க. ஒரு பிள்ளை தேவனால் அங்கீகரிக்கப்படுவதற்கும் அங்கீகரிக்கப்படாமல் போவதற்கும் ஸ்திரீகள் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. ஸ்திரீகள் தங்களை சுத்திகரித்து கொண்டு தங்களுடைய பாவ சுபாவங்களை எல்லாம் விட்டு நீங்கிட்டு ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பதற்கு ஆயத்தமாகும் போது அந்த பிள்ளை தேவனால் அங்கீகரிக்கப்படும். தன்னுடைய பாவ சுபாவத்தை விட மனசில்லை, பொருளாசையை விட மனசில்லை, மற்றவர்களை குறித்து தீங்கு பேசுகிறத விட மனசில்லை, எதையுமே விடாமல் எந்த ஒரு சுத்திகரிப்புக்கும் தன்னை விட்டு கொடுக்காம திருமண வாழ்க்கை ஒரு ப்ளஷர், ஒரு நல்ல என்ன சொல்கிறது, ஒரு என்ஜாய்மெண்ட்டாக எடுத்துட்டு திருமண வாழ்க்கைக்குள்ளே போய் அந்த ப்ளஷரோடையே, அந்த இருதயத்தில் இருக்கிற அந்த தீராத ஆசைகளோடையே திருமண வாழ்க்கையில் இணைந்து பிள்ளையும் பெற்று எடுக்கும்போது அந்த பிள்ளை அநேக பாடுகளுக்குள்ளே போக வேண்டியது இருக்கும். அந்த பிள்ளையோட வாழ்க்கை வந்து ஒவ்வொரு கட்டத்திலையுமே ரொம்ப கடினமான பாதையாக மாறும். அதனால் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, ரட்சிக்கப்படலை அப்படின்றது ரெண்டாவது காரியம். தேவனுடைய நீதியின்படி வாழ்கிறாங்களா, மனசாட்சிக்கு உண்மையாக வாழ்கிறாங்களா? ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, மனசாட்சிக்கு சகோதர சிநேகத்தோடு வாழ்கிறாங்களா, தாய் தகப்பனுக்கு இணக்கம் உள்ளவங்களா வாழ்கிறாங்களா, சோஷியல் வேல்யூன்னு சொல்லுவோம், சமுதாய சில விதிமுறைகள் சொல்லலாம், அதற்கு இணங்கி வாழ்கிறாங்களா? அப்படி வாழும்போது ஸோ சக நபர்களை நேசிக்கிறவங்களா, குடும்பத்தாரை நேசிக்கிறவங்களா, விட்டு கொடுத்து தாழ்மை உள்ளவங்களா, மற்றவங்களுடைய உணர்வுகளை மதித்து வாழ்ந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் போது அந்த பிள்ளை முழுக்க முழுக்க தேவனால் அங்கீகரிக்கப்படும். இல்லை சுயநலமா, நான் தான், என் வாழ்க்கை தான், யார் என்ன போனால் எனக்கு என்ன, நான் வாழ்ந்தால் போதும், நான் அங்கீகரிக்கப்பட்டால் போதும் அப்படின்ற ஒரு சுயநல நோக்கத்தோடு ஒரு பெண் வாழ்ந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும்போது அந்த ஸ்திரீ செய்த அனைத்து தவறுகளும் அனைத்து பாவங்களும் அந்த பிள்ளையின் மேல் இருக்கும். அது பெண்ணானாலும் சரி, அது பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி. அந்த எந்த சுபாவத்தோடு அந்த தாய் இருந்தாலோ, விட்டு கொடுக்காம, மன்னிக்க முடியாமல், அன்பு செய்ய முடியாமல், மற்றவர்களோட உணர்வுகளை புரியாமல், கீழ்ப்படியாமல், எனக்கு வேணும் அது சுயநலம், மேட்டிமை, பெருமை, தன்னை மட்டுமே பிரதானமாக பிடித்து கொண்டு அந்த ஸ்திரீ வாழ்ந்து ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பாளே ஆனால் அந்த பிள்ளைக்குள்ளேயும் அதே சுபாவம் இருக்கும், அதே சுபாவம் இருக்கும். அதை நம்மளால் மாற்ற முடியாது. பிள்ளை கடினமான பாதையில் போய் போய் திருந்த வேண்டியதாக இருக்கும். அதற்கு மாறா ஆண்டவருக்கு பயந்து நம்மளால் நம்முடைய சுபாவங்களை கண்டுபிடிக்க முடியுதோ முடியலையோ, நம்மளுக்குள்ள என்ன இருக்குன்னு நம்மளுக்கே கூட தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருக்கு பயந்து வசனத்தை கேட்கும்போது, மற்றவர்கள் நம்மளை சொல்லும்போது, நீ உன்னோட இந்த செய்கை சரியில்லை, நீ இப்படி இருக்கிற அப்படி இருக்கிறன்னு அவங்க சொல்லும்போது அதற்கு கீழ்ப்படிந்து, ஐயோ நான் இப்படி இருக்கிறேனான்னு சொல்லிட்டு நம்ம அதற்கு விட்டு கொடுத்து நம்மளை சரி செய்வதற்கு முயற்சி செஞ்சாலே போதும், நம்ம மேலே ஆண்டவர் பிரியமாக இருப்பார். அதற்கப்புறம் நம்மளுடைய கர்ப்பத்தில் உருவாகிற பிள்ளைகள் தேவனால் அங்கீகரிக்கப்படுவாங்க. இங்கே காயினை பாருங்க, தேவனால் அங்கீகரிக்கப்படலைன்னா உலகமே அவங்கள ஒன்றும் இல்லாமல் பண்ணிடும். காயின் என்ன பண்ணுறாரு? தன்னுடைய தம்பியை கொல்றாரு. ஏன் அப்படின்னா, நான் அங்கீகரிக்கப்படலை, என் தம்பி மட்டும் அங்கீகரிக்கப்படுறான் எப்படி அப்படின்ற அங்கே தான் அந்த பகை ஆரம்பிக்குது.
இதற்கு காரணம் தாயும் தகப்பனும் தான். பிரதானமாக தாய். அப்போ கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவனை காயீன் கொன்னுடுறாரு. அது நிமித்தம் இன்னும் அதிகமான இரத்தப்பழி. அவர் ஒரு நிலையற்றவனை போல மாறிடுறாரு. ஸோ பெற்றோர்கள் ஒரு இதில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். பிள்ளைய வந்து நானும் பிள்ளை பெற்றுட்டேன் அப்படின்ற மனநிலைமையில் பிள்ளையை பெற்கக்கூடாது. அந்த பிள்ளை கர்ப்பத்தில் உருவாகும் போதே நம்மளுடைய எண்ணம் எப்படியா இருக்கணும் அப்படின்னா, இது கர்த்தருக்கு ஏற்றதாக இருக்கணுமே, கர்த்தர் இந்த பிள்ளையை அங்கீகரிக்கணுமே, கர்த்தர் இந்த பிள்ளையை ஆசீர்வதிக்கணுமே அப்படின்ற எண்ணம் நம்மளுக்குள்ளே இருந்து நம்மளை நம்ம ஒடுக்க ஆரம்பிக்கணும், நம்மளை நம்ம தாழ்த்த ஆரம்பிக்கணும். கண்டிப்பாக நம்ம சில பாடுகளுக்குள்ளே போனால் கூட பிள்ளைகள் கர்த்தருக்குள்ள மேன்மையாக மகிமையாக ஆசீர்வாதமாக இருப்பாங்க. கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும்.